இலங்கை அணியின் முன்னாள் நட்சத்திர கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரன் கர்நாடக மாநிலத்தில் சுமார் ஆயிரத்து நானூறு கோடி ரூபாய் முதலீட்டில் குளிர்பான நிறுவனத்தை தொடங்க உள்ளார்.
சுழல்பந்து வீச்சுக்கு புகழ்பெற்ற இலங்கை கிரிக்கெட் அணியின் ஜாம்பவான் முத்தையா முரளிதரன் இலங்கையில் குளிர்பான மற்றும் தின்பண்டங்களை தயாரிப்பு நிறுவனத்தை வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். தனது குளிர்பானத்தை இந்தியாவில் அறிமுகம் செய்ய திட்டமிட்டுள்ள முரளிதரன் கர்நாடக மாநிலத்தில் தொழிற்சாலை அமைக்க திட்டமிட்டு அம்மாநில அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார். இந்நிலையில் மென்பான நிறுவனம் தொடங்குவதற்காக முத்தையா முரளிதரன் கர்நாடகாவில் ஆயிரத்து நானூறு கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாக அம்மாநில தொழில்துறை அமைச்சர் எம் பி பாட்டீல் தெரிவித்துள்ளார். சாமராஜநகர் மாவட்டத்தில் உள்ள படனகுப்பே பகுதியில் நாற்பத்தாறு ஏக்கர் பரப்பளவில் முரளிதரனின் குளிர்பானம் மற்றும் தின்பண்டம் தயாரிக்கும் தொழிற்சாலை அமைய உள்ளது. முத்தையா பீவரேஜஸ் அண்ட் கன்ஃபெக்ஷனரிஸ் என்ற பெயரில் தொடங்கப்பட உள்ள இந்த தொழிற்சாலை ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் தனது உற்பத்தியை தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.